சிறப்பான புகழ் கூடக்கூடிய வகையில் உங்களது அலுவலக பணிகள் இன்றைய தினம் அமையறதுனால உங்களது மதிப்பு மரியாதை எல்லாமே பணத்தட்டுப்பாடு இல்லாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுறதுனால உங்களது பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். உங்களுக்கு வெவ்வேறு வகை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய பரிபூர்ண அருளும் செல்வமும் அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் வாழ்வில் வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. நாங்கள் நலமாவே இருக்கோம். உங்கள் நலனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினத்துல நமது ராசிக்கு என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன செஞ்சால் இன்னைக்கு நமக்கு ராசிக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் தரும் என அனைத்து விஷயங்களும் அனலைஸ் செய்யலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் தினமும் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைக்கும். எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக அமையும். இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் 25 மே 2022ங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் வைகாசி மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளுங்க. தேய்முறை சுபமுகூர்த்த நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி என்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 7ஆம் இடத்துல ராசி அதிபதி சுக்கிரன் வந்து ராகு மற்றும் புதனுடன் இணைந்து சிறப்பான சூழ்நிலையில் அமைந்திருக்குங்க. மேலும் ராசிக்கு 6ஆம் இடத்தில் குரு, செவ்வாய், சந்திரன் ஆகிய சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். ஒரு மகிழ்ச்சியான தினமாக கண்டிப்பாக இன்னைக்கு வாழ்க்கை என்று அமையுங்க. இன்னைக்கு உங்களுக்கு வெவ்வேறு வழிகளில் பணம் வந்து இன்னைக்கு உங்க கையில பணத்தட்டுப்பாடு இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுங்க. ரொட்டேஷனுக்கு தேவையான பணங்கள் உங்களுக்கு கைக்கு இன்னைக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு நிதி சம்பந்தமான சிக்கல்கள் தீரும் ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஆதாயம் தர வேலை ஒன்றில் நீங்க இன்னைக்கு கொஞ்சம் அக்கறை காட்டுவீங்க. உங்களுக்கு எதுல வந்து அதிகமான பெனிஃபிட் இருக்குதோ அதுல இன்னைக்கு நீங்க அதிக ஆர்வம் கொள்ளக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமையப்பெறும். அதுவும் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளே தருங்க. இன்றைய தினம் உங்களது உத்தியோகம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. அலுவலகத்துல நீங்க சிறப்பான புகழை அடையக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. சிறப்பான நல்ல பாராட்டுகளை இன்றைய தினம் உங்களது உயர் அதிகாரிகளிடமோ அல்லது உங்களுக்கு சீனியர்களிடமோ அல்லது உங்கள் பாஸ் கிட்ட இருந்தோ கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் பாராட்டுகள் அதிகரிக்கும், புகழ் கூடும் ஒரு அருமையான தினமா உங்களது ஆபீஸ்ல இன்னைக்கு அமையுங்க. எனவே உங்களுக்கு கண்டிப்பா மனமகிழ்ச்சிகளுக்கு இன்றைய தினம் குறைவு இருக்காது. இது வரைக்கும் ஏதாவது பழக்க வழக்கங்களை சில சின்ன சின்ன மனக்கசப்புகள், சங்கடங்கள் ஆகியவை இருந்துட்டு வந்துட்டு இருந்தது அப்படின்னா உங்களை நெருக்கமானவர்கள் மற்றும் கூட பணிபுரிபவர்களுடன் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த மனக்கசப்புகள் எல்லாமே இப்பொழுது தீரக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பதனால கண்டிப்பா அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் ஒரு பொன்னான நாளாக இன்றைய தினம் நீங்க அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் நீங்க மற்றவங்க பொறாமப்படுற அளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை பெறுவீங்க. ஆனாலும் உங்களது குடும்பத்துல சிலர் வந்து உங்களது வளர்ச்சியை பார்த்து கொஞ்சம் எரிச்சல் அடையலாம். ஆனா நீங்க நிதானத்தை இழக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியம். உங்களது நிதானம் தான் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான நல்ல பலனை தருங்க. இன்றைய தினம் நிலைமை கட்டுப்பாட்டை விட்டு மீறி போகாம இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க நிதானம் கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றவங்க உங்களை பார்த்து பொறாமப்படுறாங்க, எரிச்சல் அடைகிறாங்க அப்படின்னா அவங்க அவங்க தவறை வந்து புரிஞ்சுக்கிற அளவுக்கு மெச்சூரிட்டி ஆகலைன்னு அர்த்தம். ஸோ அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க நிதானமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் முதலீடுகள் நீங்க செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரும்பாலான முதலீடுகள் உங்களுக்கு இப்போ சாதகமான பயனுள்ள வகையில் திரும்பக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க முதலீடுகள் மேற்கொள்ளலாம். முதலீடுகளில் தகுந்த ஆலோசனைகளையும் பல்வேறு கோணங்களில் அலசி ஆராய்ந்து நீங்கள் புதிய முதலீடுகளை மேற்கொள்வது மிகச்சிறந்த நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினம் எந்த ஒரு முதலீட்டிலிருந்தும் நீங்கள் லாபங்கள் அதிகமாக பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குதுங்க. ஆனா பொறுமை தான் உங்ககிட்ட இருக்காது. கொஞ்சம் கவனமா பொறுமையா நீங்க பேச்சில் ரொம்ப கவனமா இருக்கணும். சமமில்லாத வார்த்தைகளை, கடினமான வார்த்தைகளை யாருக்கிட்டவும் கூறிவிட வேணாங்க. கொஞ்சம் நிதானமா இருக்கிறது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை தருங்க. அப்படி வார்த்தைகளை நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களை சுத்தி இருக்கிறவங்க கொஞ்சம் அப்செட் ஆக வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதல் வாழ்க்கை சிறப்பானதாக இல்லை. பொறுமையுடன் நடந்து கொள்ள, நிதானத்துடன் நடந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களது காதலை நீங்கள் இழக்காம இருக்கணும் அப்படின்னா நீங்க பொறுமையுடனும் நிதானத்துடனும் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சிறிது சிறிதாக உங்களது முன்னேற்றத்திற்கு தேவையான படிக்கற்களை நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டுங்க. நீங்க எடுத்தோடனே டைரக்டா வந்து பெரிய சக்சஸ்க்கு போக முடியாதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒரு நேரத்துல ஒரு படி அப்படின்ற மாதிரி நீங்க கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோ அண்ட் ஸ்டடியா சின்ன சின்ன இலக்குகளை வச்சு அதை நோக்கி நீங்க உழையுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டுங்க. உங்களது சின்ன சின்ன வெற்றிகள் தான் பெரிய வெற்றிக்கான ஒரு நல்ல அடித்தளமா அமையும். அதுவே நிரந்தரமாகவும் இருக்குங்கிறதுனால கண்டிப்பா நீங்க சின்ன சின்ன வெற்றிகளுக்காக முயற்சி செய்யுங்க. ஒரு பெரிய ஒரு இலக்கை நிர்ணயிச்சு அதை நோக்கி ஒரு சிறு சிறு படிகளாக மாற்றி ஒவ்வொரு படியாக கடக்க முயற்சி செய்யுங்க. இன்றைய தினம் உங்களுக்கான நேரத்தை ஒதுக்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் வந்து நிச்சயமா உங்களுக்கான கொஞ்சம் நேரம் ஒதுக்குறதுக்கு கொஞ்சம் அவகாசம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அப்பொழுது நீங்க உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலைகளை செய்யலாம். ஆனா நீங்க நினைச்ச மாதிரி உங்களது வேலைகளை நீங்க எளிதில் செஞ்சு முடிக்க முடியாது. ஆனாலும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் மாலை பொழுதை மிக அழகாக கழிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால உங்களுக்கு கண்டிப்பா சிறப்பான நன்மைகள் உண்டு. பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சிறப்பா இருக்கும். நீங்க கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாமே கொடுத்து முடிப்பீங்க. வர வேண்டிய பணத்தையும் வசூல் செஞ்சு அதன் மூலமாக மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுங்க. ஆரோக்கியத்திலே எல்லா விதமான குறைபாடுகளும் இல்லாம சிறப்பான நல்ல ஒரு ஆரோக்கியம் இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமா இருக்கு. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு மஞ்சள் கலர் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையுங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு 4ஆம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் இதன் மூலமாக நல்ல நன்மைகளை பெற முடியும். நம்ம துலாம் ராசி நண்பர்கள் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திருக்கீங்களான்னு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா தினசரி நம்ம வீடியோக்களை நீங்க மிஸ் செய்யாம பார்க்க முடியும். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு ஏதாவது சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் நீங்க செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அது கைகூட வாய்ப்புகள் இருக்கு. எனவே தயக்கம் இல்லாம உங்களது சுபகாரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. உங்க நண்பர்கள் வழியிலோ உறவினர்கள் வழியிலோ உங்களது சுபகாரிய முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகமா இருக்குங்க. எனவே கண்டிப்பா உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடைபெறக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. இன்றைய தினம் வெளியூர் பயணங்கள் வந்து உங்களது ஆபீஸ் சம்பந்தமா உங்களது அலுவலக வேலைகள் சம்பந்தமா உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க.
அது பயணங்களும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களது வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய ஒரு யோகமான தினமாக இன்றைய தினம் நீங்க அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் நீங்க எந்த ஒரு வேலையிலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா ஈடுபடுவீங்க. மகிழ்ச்சியோடு உங்களது வேலையை செய்யக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் இடமாற்றம், வீடு மாற்றம் போன்ற மாற்றம் செய்யக்கூடிய சில சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுங்க. இன்றைய தினம் மாணவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களது கல்வி சம்பந்தமாக நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கிறதுனால அதை நீங்க பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பா நல்ல ஒரு பலன்களை நீங்கள் எதிர்காலத்தை சிறப்பானதாக மாற்றக்கூடிய வகையில் நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள முடியும். உங்களது மனச்சோர்வுகள் எல்லாமே அகலக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அதன் மூலமாக அமையுங்க. எனவே இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கிறது விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம வீடியோ பத்தின உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். அது எங்களுக்கு ரொம்ப வேல்யூபிளான ஒன்றா இருக்குங்க. நமது சேனலை Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே பண்ணிக்கோங்க. அது நமக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும். உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உடனடியாக மொபைலில் கிடைக்கும். அதுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் பத்தாது, கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.